ஈரானில் உள்ள 3 அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமூக வலைதள பதிவில் அறிவித்துள்ளார். அமெரிக்கா ஈரானில் மீது நேரடி ராணுவ தாக்குதலை நடத்தியது இதுவே முதல் முறையாகும். ஜூன் 13 அன்று ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து மோதல் வெடித்தது. ஈரானில் அணு ஆயுதங்கள் தங்களுக்கு ஆபத்து என்பதால் முன்கூட்டியே தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்தது. இந்நிலையில் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையில் ராணுவ மோதல் அமெரிக்காவின் தலையீடு மூலம் மேலும் அதிகரித்துள்ளது. போர்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய ஈரானில் உள்ள 3 அணு நிலையங்கள் மீது எங்களின் வெற்றிகரமான தாக்குதலை முடித்துள்ளோம் என்று ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். அனைத்து விமானங்களும் தற்பொழுது ஈரான் வான்வெளியை விட்டு வெளியேறிவிட்டன. முதன்மை தளமான போர்டோ மீது முழு அளவில் தாக்குதல் நடத்தப்பட்டன. அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக நாடு திரும்புகின்றன. எங்களின் சிறந்த அமெரிக்க வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். இதை செய்ய வேறு எந்த இராணுவமும் உலகில் இல்லை. இப்பொழுது அமைதிக்கான நேரம். இந்த விடயத்தில் உங்கள் கவனத்துக்கு நன்றி என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தாக்குதலில் என்ன வகையான குண்டுகள் பயன்படுத்தப்பட்டன என்று ட்ரம்ப் குறிப்பிடவில்லை. இருப்பினும் ஈரானில் மிகவும் மேம்பட்ட வசதியிலான போர்டோ ஒரு மலைக்குள் கட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் GBU 57 MOP எனப்படும் பங்கர் பஸ்டர் ஆயுதத்தால் மட்டுமே தாக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.